நம்ம நோக்கம் வந்து எல்லாரும் குர்பானி கொடுக்கணும், ஏழ்மையான மக்களும் குர்பானி கொடுக்கணும்னு தான் அந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே, இப்போ உயிரோட வெயிட் போட்ட மாதிரி இருக்குங்களா அது?
ஆமாம்,
ஓகே, இந்த உயிரோட கொடுக்குறத வந்து 8000 ரூபாய் கொடுக்குறீங்க.
8000 ரூபா கொடுக்குறோம். இது 36 கிலோ இருக்குது.
இந்த ஆடோட வெயிட் எவ்வளோ வருதுங்க?
உயிரிடம் வந்து 45லேருந்து 48 கிலோ இருக்கும்.
இந்த மாதிரி கொம்பு இந்த அளவு பெருசாக இருக்குங்களா?
ஆமாம், 2 பல்லு போட்டது.
ஓகே,
இன்ஷால்லா இப்படி வளர்த்து கொடுப்போம். தனித்தனியாக வளர்த்து இந்த கடா கொடுப்போம். இது 45லேருந்து 48 40 எக்ஸ்ட்ரா தான் வரும்.
45 40 எச்சாவே வரும். சொல்றதை விட 50 கிலோட வரலாம்.
ஆமாம் ஆமாம், வரலாம் வரலாம்.
Super super
எவ்வளோ வந்தாலும் அவங்களுக்கு உரியதான், நம்ம அதுலேருந்து எடுக்கிறது இல்லை.
super.
எக்ஸ்ட்ராவும் காசு வாங்க மாட்டோம். 30 கிலோ இருந்தாலும் அதே இடம் தான் ரேட்டு.
ஓகே,
32, 33, 34 இருந்தாலும் அதே காசு தான். எக்ஸ்ட்ரா காசு வாங்க மாட்டோம். இது வந்து இந்த கடை வந்து பெரிய குளத்துக்கு போகுது.
பெரிய போதுங்களா?
ஆமாம், பெரிய குளம் இன்ஷால்லா.
சூப்பருங்க.
போன வருஷம் 16,000 கட்டினாங்க.
ஆ,
நல்லா அப்படின்னு இந்த வருஷம் அது நல்லா வெயிட்டாக இருக்குது.
அவங்க கொடுக்கறதுக்கு
இப்போ இந்த கடை வந்து யாராவது வந்து கேட்டால் கூட கொடுக்க மாட்டோம்.
ஓ,
எனக்கு எக்ஸ்ட்ரா நான் காசு தரேன் 40,000 ரூபா தரேன்னு சொன்னால் கூட தர மாட்டோம்.
ஆடுகளுக்கு எப்படி சார் பராமரிப்பு கொடுத்து ஒரு வருஷம் வளர்க்குறீங்க?
நம்மளே சொந்தமாக தீவனம்லாம் தயார் பண்ணிக்கிறோம்.
ம்,
நம்ம இடங்கள் நிறையா 14 ஏக்கர் நிறைய வச்சுருக்கோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி அதே பண்ணிடுறீங்களா?
தமிழ்நாடு, ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி டு சென்னை வரை எல்லாரும் எந்த ஊராக இருந்தாலும் பண்ணிடுவோம் இன்ஷால்லா.
ஓகே, ஒரு ஆடா இருந்தாலும் பண்ணுவீங்களா எப்படிங்க மொத்தமாக பண்ணுவீங்க?
ஒரு ஆடாக இருந்தாலும் பண்ணிடுவோம் இன்ஷால்லா.
ஸோ இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை வாடிப்பட்டியில் நம்ம இருக்காங்க. மதுரை வாடிப்பட்டியில் வந்து எதை பார்க்க வந்திருக்கோம், ஒரு ஆட்டு பண்ணை, ஆயிஷாம்மா ஆட்டு பண்ணையில தான் இருக்கும். வர பார்த்தீங்கன்னா ஹஜ் பெருநாள் வந்துட்டு இருக்கு. நிறைய இஸ்லாமியர்கள் ஆடு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க குர்பானி கொடுக்கறதுக்கு. சில பேர் அடுத்த வருஷம் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ நம்ம சொல்லலாம். வெறும் 8000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா வந்து குர்பானி ஆடே கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆச்சரியத்தோட இந்த ஆட்டு ஆயிஷாம்மா ஆட்டு பண்ணைக்கு நம்ம வந்தோம். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறதுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். அது எங்களோட கான்செப்ட் பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே குர்பானி கொடுக்கணும், நடுத்தர ஃபேமிலியா இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து குர்பானி கொடுக்கணும், அது எங்களோட கான்செப்ட்னு சொல்லியிருக்காங்க. இந்த 8000 ரூபாய்க்கு எந்த மாதிரி ஆடு கொடுக்குறாங்க ஃபுல்லா பார்க்க போறாங்க. குர்பானி ஆடுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஆடு வளர்த்து நம்ம கொடுக்கணும்னு சொல்றாங்க. வெறும் 8000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குர்பானி ஆடு தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. 8000 ரூபாய் பணம் வந்து எப்படி கொடுக்கலாம், அவங்க எப்படி எந்த மாதிரி ஆடு கொடுக்குறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கேட்க போறோம். நம்ம வீடியோ காரில் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லை நல்லா இருக்கலாம்.
எப்படி இருக்கீங்க? இது உங்க பேரு ஜி?
என் பேர் சித்திக்.
சித்திக்குங்களா?
ம்,
ஓகே, மதுரை வாடிப்பட்டில் இந்த ஆட்டு பண்ண வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஐசா மாட்டு பண்ணை.
ஓகே, இது எத்தனை வருஷமா நீங்க பண்ண வச்சு நடத்திட்டு இருக்கீங்க?
இது 5 வருஷம் நடத்திட்டு இருக்கோம் சார்.
5 வருஷம் நடத்திட்டு இருக்கீங்களா? ஒரு 8000 ரூபாய்க்கு நான் குர்பானி ஆடு கொடுக்குன்னு சொல்றீங்க, அது எப்படிங்க?
நம்ம நோக்கம் வந்து எல்லாரும் குர்பானி கொடுக்கணும், ஏழ்மையான மக்களும் குர்பானி கொடுக்கணும்னு தான் அந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ஓகே.
1 இயருக்கு முன்னாடியே நாங்கள் பணம் வாங்கிக்கிறோம்.
ம்.
இந்த வருஷம் நீங்கள் 8000 ரூபா கட்டிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் 2000 வரக்கூடிய 25க்கு எந்த டென்ஷனும் இல்லை. உங்களுக்கு 30 கிலோ மதிப்புள்ள கடா குட்டி வீட்டுக்கு டெலிவரி பண்ணுவோம். இது மாதிரி செம்பரி கடா, முழு நாட்டு செம்மறி கடா தான் இது.
ஓகே. செம்மறி கடா. 2 பல் இந்த மாதிரி தானே எல்லாமே வரும்.
ஒரு வயசு உள்ள கடா, ஒரு வயசு.
ஒரு வயசுக்கு ஒரு கடாவில் எல்லாமே கொடுத்துறீங்க.
ஆமாம், கொடுத்துருவோம். அது
ஆனால் வந்து அந்த பணம் எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்க?
நீங்கள் நேராக வந்தும் பணம் கட்டலாம், ஃபோன்பே ஜிபேலேயும் பணம் போடலாம், அக்கௌண்ட்லேயும் போட்டு விடலாம்.
ம். ஓகே.
உங்களுக்கு பில்லு வந்து வாட்ஸ்அப்லேயும் பண்ணிடுவோம், கொரியரும் பண்ணி விட்ருவோம் பில்லு.
ஓகே. ஒரு மாசத்துக்குள்ள எப்படி வேணா கொடுக்கலாங்களா, எப்படிங்க இது?
இல்லை, ஒரே அமௌண்ட்டாக தான் கொடுக்கணும்.
ஒரே மாதிரி ஒரு மாசத்துக்குள்ள கணக்குல எப்படிங்க?
ஒரு மாதத்துல அடுத்த ஜூன் லாஸ்ட்லேயே முடிச்சிடுவோம் இன்ஷால்லா.
ஜூன் லாஸ்ட்டுக்குள்ள எந்த 8000 ரூபாய் பணம் நம்ம கொடுத்துடணும்.
8000 ரூபா பணத்தை முடிச்சிடுவோம் இன்ஷால்லா.
அந்த 28 30 கன்ஃபார்மா இருக்குங்களா?
கன்ஃபார்மாக இருக்கும்.
கூடவும் செய்யும் கம்மியாக இருக்கலாம், இந்த மாதிரி இருக்க பிரச்சனை இருக்குங்களா?
இல்லை இல்லை, கூட தான் செய்யுமே தவிர குறையாது.
குறையாது.
28 கிலோ குறையாது.
ஏன்னா நிறைய பேர் பண்றாங்க வந்து இந்த சில பேர்த்துக்கு அந்த ஆடு வாங்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சு, நான் கொடுத்த காசுக்கு வந்து என்னோட கறி வரல, அந்த அளவுக்கு கிடா வளர்ப்பு இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கம்ப்ளைண்ட் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ஆடு வரல. நீங்கள் சந்தையில் கூட ஏமாந்து வாங்கலாம், நம்ம பண்ணையில் அப்படி நடக்காது இன்ஷால்லா.
அப்படி நடக்கிறீங்க.
ஆமாம், இதுவரை நம்ம அப்படி தான் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ஓகே. இந்த இடம் பாத்தீங்கன்னா வந்து சுத்தி மலை தாங்க.
ஆமாம்,
மலையில வந்து இயற்கை சார்ந்த இடத்துல இருந்து ஆட்டு பண்ணையை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆடுகளுக்கு எப்படி சார் பராமரிப்பு கொடுத்து ஒரு வருஷம் வளர்க்குறீங்க?
நம்மளே சொந்தமாக தீவனம்லாம் தயார் பண்ணிக்கிறோம்.
ம்.
நம்ம இடங்கள் நிறையா 14 ஏக்கர் நிறைய வச்சுருக்கோம்.
சூப்பர்.
அதில் இன்ஷால்லா நம்மளே புல் எல்லாமே நம்மளே அறுவடை பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
ஆட்டுக்கு தேவையான எல்லா தீவனமும் நம்மளே போகிறனால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியுது இன்ஷால்லா.
ஓகே ஓகே. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி அதே பண்ணிடுறீங்களா?
தமிழ்நாடு, ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி டு சென்னை வரை எல்லா வந்து எந்த ஊராக இருந்தாலும் பண்ணிடுவோம் இன்ஷால்லா.
ஓகே. ஒரு ஆடா இருந்தாலும் பண்ணுவீங்களா எப்படிங்க? மொத்தமா பண்ணுவீங்க?
ஒரு ஆடாக இருந்தாலும் பண்ணிடுவோம் இன்ஷால்லா.
சூப்பருங்க. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு ஆடா இருந்தாலும் பரவாயில்லைங்களா, அதுக்குன்னு மெனக்குன்னு ஒரு வண்டி கொண்டு வந்து உங்க இடத்துக்கே வந்து டெலிவரி பண்றாங்க. ஒரு சூப்பரான கான்செப்ட்டுங்க. இந்த கான்செப்ட் யாருமே எங்கேயுமே பண்ணிருக்க மாட்டேன் நினைக்கிறேன் நானு. ஆனா மற்ற பக்கம் பண்றாங்களே தெரியாது. ஆனா இந்த ஆயிஷமா ஆட்டு பண்ணையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து ஒரு 8000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா வந்து ஒரு குர்பானி ஆடை கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்குது. அந்த 28 30 கிலோ மட்டும் தான் இருக்கலாம், வேற கிலோ அதிகமான கிலோ கேட்பாங்க. அந்த மாதிரில எப்படி இருக்குங்க?
அதுவும் வச்சுருக்கோம், அது கான்செப்ட் வச்சுருக்கோம்.
ம்.
17,000 ரூபா கட்டினாங்கன்னா அந்த வருஷம் 45லேருந்து 48 கிலோ லைவ் வெயிட் உயிரோட இருக்கும் இன்ஷால்லா.
ம். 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 Super super.
ஒரு சிலர் நல்லா பெரிய கடாவாக கொடுக்கணுன்றாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பெரிய கடாவை கொடுத்துறது இன்ஷால்லா.
ம். ம். ஓகே ஓகேங்க.
இல்லை எனக்கு நார்மல் குடும்பம் தான் எனக்கு போதுமானவனா 8000 ரூபா கட்டினாங்கன்னா 30 கிலோ இந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
இதுதான் 30 கிலோ.
30 கிலோ வருதெல்லாம்.
இந்த கடை 30 கிலோ வரும்.
எல்லா ஆடு பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல நிக்குது பாருங்க, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்
இது வந்து 28 30 கிலோ வேணுங்களா?
ஆமாம்.
இந்த வீடியோ எல்லாம் ஸ்கிப் பண்ணா பாருங்க. இவங்க எந்த மாதிரி ஆடெல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க, 28 30 கிலோ ஆடு எப்படி இருக்குது, அதுக்கு மேல வெயிட்டான ஆடு வேணும்னு நினைக்கிறாங்க, அந்த வெயிட்டான ஆடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஓனா நம்ம தனித்தனியா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவங்க என்னென்ன கான்செப்ட் சொல்றாங்கன்னு அதை நோட் பண்ணிங்க. உங்களுக்கு டீடைல் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்கிரீன் கீழே ஓடிட்டு இருக்கோம், அதில் நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். பணம் கட்டி சேரணும்னு நினைச்சு உடனே பணம் கட்டி சேர்ந்துருங்க. இந்த வீடியோ ரிலீஸ் ஆன பிறகு வந்து ஜூன் லாஸ்ட்டுக்குள்ளதான் முடிக்கணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள என்னென்ன மாதிரி ஆடு பார்க்க வச்சிருக்காங்க உள்ள பார்க்கலாம்.
ம்.
இப்போ உயிரோட வெயிட் போட்ட மாதிரி இருக்குங்களா அது?
ஆமாம்,
ஓகே. இந்த உயிரோட கொடுக்குறத வந்து 8000 ரூபாய் கொடுக்குறீங்க கிலோ.
8000 ரூபா கொடுக்குறோம். இது 36 கிலோ இருக்குது.
இந்த ஆடோட வெயிட் எவ்வளோ வருதுங்க?
இது கூட இருந்தாலும் நம்ம காசு வாங்குறது இல்லை, அதே காசு தான், அதே தான், எக்ஸ்ட்ரா வாங்குறது இல்லை.
அதே தான் 36 கிலோ வருது. ஆனால் சொன்னது பார்த்து 28 30 கிலோ தான்.
30 தான்.
ஓகே.
36 வந்தாலும் சரி, 32 வந்தாலும் சரி, 30 கிலோ வந்தாலும் அவங்களுக்கு உரியதான், கம்மி ஆகாது இன்ஷால்லா.
ம். ஆனால் கம்மியாகாதா எப்படி எக்காரணத்தை கொண்டோம்? சூப்பர் சூப்பருங்க. இந்த பார்த்தீங்கன்னா வந்து 37 கிலோ நிற்கிறதுங்க.
இன்ஷால்லா.
நான் தெராசிலோட தெரியல, கொஞ்சம் மீட்டில் கொஞ்சம் பாருங்க, 37 தெரியுது ஒரு குட்டியோட வெயிட்டு. இதே ஆடு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய 8000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு இதே மாதிரி தான். நீங்க அவங்க சொன்னது 28 30 தான். ஆனால் பார்க்குறவங்க தான் 37 கிலோ கொடுக்குறாங்க.
ம்
இது அடுத்த குட்டிங்க.
ஆமாம்,
சூப்பர். எத்தனை கிலோ வருதுங்க இது வந்து?
33.
இது பார்த்தீங்கன்னா பாருங்க 33 கிலோ வருதுங்க. இது வந்து மீட்டு கொஞ்சம் ஸ்க்ரீன் சரியாக தெரியல, ஆனால் 33 கிலோ காட்டுதுங்க. இது பார்த்தீங்கன்னா தான் இவர் சொல்கிற கான்செப்ட்ல தான் 28 30 கிலோவில் வந்து 33 கிலோ காட்டுது. இந்த மாதிரி ஒவ்வொரு குட்டியும் பார்த்தீங்கன்னா கொடுக்க கூட அதிகமாக வெயிட்லேயே கொடுக்குறாங்க. அந்த வண்டி இந்த ஏற்ற மாதிரி ஒரு வருஷம் பராமரிப்பு எந்த ஒரு அடியும் இருக்காது இல்லைங்க ஆட்டுக்கு.
ஆமாம், எந்த வருஷமும் இருக்காது.
சின்ன ஒரு காயம் எந்த ஒரு குறையும் இருக்காது கொடுக்கும்போது.
குர்பானிக்கு முழு தகுதி உள்ள கிடாவை தான் கொடுக்கும், குறை இருக்காது. ஆமாம், கொடுக்கும்போது எந்த குறையும் இருக்காது. கொம்பு உடையாது, காது கிளிப்பட்டிருக்காது, கால் வளைந்திருக்காது.
ம்.
குர்பானிக்கு என்ன சட்டம் இருக்கோ இன்ஷால்லா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம் இன்ஷால்லா, கொடுக்குறோம் இன்ஷால்லா.
நீங்கள் ஆடு கொடுக்க போறீங்க. சூப்பர் சூப்பருங்க.
இது வந்து 32 கிலோ இருக்குது லைவ் வெயிட்டு. இது போன வருஷம் பணம் கட்டினவங்களுக்கு இன்ஷால்லா இந்த வருஷம் டெலிவரி பண்ணுறோம்.
32 கிலோ வருது இது.
32 கிலோ வருது.
போன வருஷம் இதே கான்செப்ட் வச்சுருந்தீங்களா அப்படிங்க?
ஆமாம், போன வருஷம் 7000 ரூபா கட்டினவங்களுக்கு இந்த வருஷம் டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா.
போன வருஷம் 7000, இந்த வருஷம் 8000 வருஷம்.
இந்த வருஷம் கொஞ்சம் விலைவாசி கூடினனால நம்ம 8000 ஆக்கியிருக்கோம் இன்ஷால்லா.
ஓகே. ஆடு பார்த்து எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு எந்த வளர்ப்பு நல்லாவே இருக்குது.
ஆமாம் ஆமாம், எந்த வருஷமும் இருக்காது இன்ஷால்லா.
எந்த ஒரு காயம் இல்லை. சூப்பருங்க.
ம் ஆமாம்.
அப்படியே லைவாக வந்து வெயிட் போட்டே கொடுக்க. அது எந்த ஆடு கொடுக்கும்போது இந்த மாதிரி வெயிட் போட்டு தானே கொடுப்பீங்க எல்லாத்துக்கும்?
இல்லை, இங்கேயும் நம்ம வெயிட் போட்டு ஏற்றிடுவோம்.
ஏற்றிடுறது.
ஏற்றும் போது எந்த இது இருக்காது.
ஆ okay okay.
ஏன்னா போகிற இடத்துல ஒரு சில இடத்துல சரியில்லாமல் இருக்கும் இடங்கள்.
ம் ம்.
அதெல்லாம் டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா சிரமம், அங்கே போய் எடை போட்டு இருக்க முடியாது.
ஓகே.
அதெல்லாம் இங்கேயே எடை போட்டு நம்ம ஏற்றிடுவோம்.
இப்போ காசு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஆடு தான் சொல்லிவிட்டு அவங்களுக்கு தெரியுங்களா எப்படிங்க இது?
ஆமாம். இல்லை இல்லை, அப்படிலாம் புக் இல்லை.
ம்.
இது இந்த ஆட்டை வந்து நாங்கள் என்ன செஞ்சிடோம்னா பணத்தை மட்டும் வாங்கிட்டு குர்பானி டயத்துக்கு அந்த கிடாவை இறக்கி விட்ருவோம்.
சரி. ஓகே. ஆ.
ஏன்னா இந்த நேரத்தில் அவங்க இந்த குட்டி தான் டிசைட் பண்ணாங்கன்னா அந்த குட்டி சப்போஸ் மெலிஞ்சு போகலாம், இல்லை ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவங்களுக்கு சங்கடம், என்ன நம்ம குட்டி இப்படி ஆகி போச்சுன்னு சங்கடம் வரும்.
ம் ம். ஓகே.
அந்த இல்லாதனால நீங்கள் பணமாக என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா இன்ஷால்லா நம்ம என்ன செய்கிறோம், ரிட்டர்ன் அவங்களுக்கு குர்பானி கிடாவாக கொடுத்துருவோம் இன்ஷால்லா.
ஒரு நல்ல குட்டியை கொடுத்துட்றீங்க.
ஆமாம், எந்த குறையும்னாலும்.
ஓகே. எந்த ஒரு குறையும் இல்லாத நல்ல குட்டி, வெயிட் அதிகம் உள்ளவே கொடுத்துட்றீங்க.
ஆமாம், வெயிட் அதிகமாக.
சூப்பருங்க. இதோட வெயிட் அதிகமாக உள்ள ஆடுகள்லாம் பார்த்துடலாங்களா போ?
பார்த்துருவோம் இன்ஷால்லா. வாங்க பார்ப்போம். இந்த கடை வந்து இன்ஷால்லா 17,000 ரூபா. போன வருஷம் வந்து 16,000 ரூபா கட்டினாங்க.
ஓகே
இந்த வருஷம் இது சென்னைக்கு டெலிவரி ஆகுது இன்ஷால்லா.
ஓகே.
உயிரிடம் வந்து 45லேருந்து 48 கிலோ இருக்கும்.
இந்த மாதிரி கொம்பு இருந்தாலும் பெருசாகவே இருக்குதுங்களா?
ஆமாம், 2 பல்லு போட்டது இன்ஷால்லா.
ஓகே.
இப்படி வளர்த்து கொடுத்தோம், தனித்தனியாக வளர்த்து இந்த கடை கொடுப்போம்.
ஆடு பாருங்க, சும்மா மேலா இருக்கு பாருங்க, நல்லா முரட்டுக்கு ஆடா இருக்குது அப்படிங்களா?
ஆமாம், நல்லா பாசக்காரன்.
ஓகே. இது வரைக்கும் நீங்க எந்தெந்த ஊருக்கு கொடுத்துருக்கீங்களா தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் எல்லா ஊருக்கும் கொடுத்துட்டோம். எல்லா வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துச்சு போனேன்.
ஓகே, தமிழ்நாடு எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துருக்கீங்க. இதை பார்த்து வெளி மாநிலம் கேட்பாங்க, அவங்களே பண்ணி தரீங்களா?
இல்லை, அவங்க கேட்குறாங்க, நம்மளால இப்போதைக்கு பண்ண முடியல.
ம் ம் ம்
சில ஏன்னா டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை இருக்குது, போலீஸ் பிரச்சனை அங்கிட்டு இருந்தால் இருக்கும்.
ஆ ஆ ஓகே
அதனால் வந்து அது பண்ணலை. சில அடுத்த வருஷம் என்னன்னு பிளான் பண்ணுவோம் அதை.
ஓகே. அடுத்த வருஷம் பிளான் இருக்குது.
ஆமாம்.
ஓகே. இந்த மாதிரி இது எத்தனை கிலோ சொன்னீங்க?
ஆனால் பெங்களூர் இது 45 48 40 எக்ஸ்ட்ரா தான் வரும்.
45 40 ஹெச்ஆரே வரும். சொல்றதை விட 50 கிலோட வரலாம்.
ஆமாம் ஆமாம், வரலாம் வரலாம்.
Super super
எவ்வளோ வந்தாலும் அவங்களுக்கு உரியதான், நம்ம அதுலேருந்து எடுக்கிறது இல்லை.
super.
எக்ஸ்ட்ராவும் காசு வாங்க மாட்டோம்.
நீ கொடுக்க காசுக்கு அதே தான்.
ஆமாம் ஆமாம், அதே தான். எக்ஸ்ட்ரா 2 கிலோ கூட இருக்குது, 5 கிலோ கூட இருக்குது, காசு கிடையாது. 30 கிலோ இருந்தாலும் அதே இடம் தான் ரேட்டு.
ஓகே,
32, 33, 34 இருந்தாலும் அதே காசு தான். எக்ஸ்ட்ரா காசு வாங்க மாட்டோம்.
சூப்பருங்க.
இதே மாதிரி இப்போ 48 கிலோ இருக்குது. சப்போஸ் எடை போடும்போது 45 வந்தால் கூட, இது 55 வந்தால் கூட காசு வாங்க மாட்டோம். இது வந்து இந்த கடை வந்து பெரிய குளத்துக்கு போகுது.
பெரியவங்களும் போதுங்களா?
ஆமாம், பெரிய குளம் இன்ஷால்லா.
சூப்பருங்க.
போன வருஷம் 16,000 கட்டினாங்க.
ஆ
நல்லா அப்படின்னு இந்த வருஷம் அது நல்லா வெயிட்டாக இருக்குது,
சூப்பருங்க. இப்போ ஒரு வருஷம் கட்டிட்டாங்களோ கண்டினியூ வந்துடுறாங்க அந்த கஸ்டமர் உங்களுக்கு.
பிள்ளை மாதிரி நிற்கிது. ஆமாம், வந்துடுவாங்க, எக்ஸ்ட்ராவே வந்துடுவாங்க.
சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க.
ஆமாம் ஆமாம், வந்துடுவாங்க.
தெரிஞ்சவங்க பார்த்தா அவங்க ரிலேட்டிவ் சொல்ல சொல்லும் போது ஒவ்வொரு ஆள் வந்துடுறாங்க. ஓகே, பார்த்து ஆடு பாருங்க, நல்லா
இன்றைக்கி இந்த ரேட்டு மார்க்கெட்டில் போனால் நான் அந்த கடை 30,000 ரூபா.
கண்டிப்பாக வரும்.
ஆமாம், 30 ரூபா 35 ரூபா சொல்லுவாங்க.
<laughs> ம்.
நம்ம அந்த எக்ஸ்ட்ரா கூட காசு வாங்குறது இல்லை. இறக்குற காசு கூட எக்ஸ்ட்ரா டெலிவரி காசு கூட வாங்க மாட்டோம்.
எல்லாம் ஃப்ரீ டெலிவரி தான்.
ஃப்ரீ டெலிவரி தான் இன்ஷால்லா. இதுவும் போன வருஷம் நம்மளுக்கு ஸ்கீம் கட்டினவங்க தான்.
ஓகே
இன்ஷால்லா 16,000 ரூபா கட்டினாங்க. இந்த வருஷம் டெலிவரி பண்ணுறோம் எல்லாரும் வந்து.
ஓகே. இப்போ ஸ்கீம் கட்டினவங்களுக்கு மட்டும் குட்டி கொடுக்குறீங்க, புதுசாக வரவங்க இந்த வருஷம் கிடையாது, அந்த மாதிரி தானேங்க?
ஆமாம் ஆமாம், எஸ். கிடையாது கிடையாது.
சூப்பர். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கே
இப்போ இந்த கடை வந்து யாராவது வந்து கேட்டால் கூட கொடுக்க மாட்டோம்.
ஓ
எனக்கு எக்ஸ்ட்ரா நான் காசு தரேன், 40,000 ரூபா தரேன்னு சொன்னால் கூட தர மாட்டோம்.
கொடுத்தவங்களுக்கு மட்டும்.
ஆமாம், அவங்களுக்கு மட்டும் தான். ஏன்னா அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க நியத்தை வச்சு கொடுக்குறாங்க. அந்த நியத்தை நம்ம காப்பாற்றணும்ல இன்ஷால்லா.
ம் ம் கண்டிப்பாங்க. சரி, நம்ம ஆட்டு பண்ணைக்கு வர லொக்கேஷன் சொல்லுங்க அப்படியா.
நீங்கள் மதுரை வாடிப்பட்டி, இது வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி முருகன் கோயில் தாண்டி வந்துட்டீங்கன்னா நம்ம ஆட்டு பண்ணை வந்துடும்.
ம் ம்
நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஆட்டோ ஸ்டாண்டில் யார்கிட்ட கேட்டாலும் ஆட்டோவில் மட்டும் தான் வர முடியும்.
ம் அதில் வந்துடலாம்.
இல்லாட்டி காரு டூ வீலரில் வரும். பஸ் வசதி இங்கே இல்லை.
ஓகே.
மலை அடிவாரம் இது, சிறுமலையினுடைய அடிவாரம் இது.
ம்
அதனால் இன்ஷால்லா நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நம்ம ஆட்டோ பண்ணைக்கு வந்துக்கலாம் இன்ஷால்லா.
உள்ளே வந்துடலாம். ஓகே. அந்த பணங்கிறது நேரில் வந்து கொடுக்கலாம், ஜிபேவும் பண்ணிக்கலாம், அப்படி தானேங்க?
ஆமாம், ஃபோன் ஆமாம், ஜிபேலையும் கட்டிக்கலாம் சார்.
அதோட பில்லை வந்து நீங்கள் கொரியர்லேயோ வாட்ஸ்அப்லேயோ சென்ட் பண்ணிக்கலாம், ரெண்டுமே.
கொரியர்லேயும் அனுப்பிடுவோம், வாட்ஸ்அப்பில் ரெண்டுமே பண்ணி விட்ருவோம். வாட்ஸ்அப்லேயும் பண்ணிடுவோம், கொரியரையும் பண்ணி விட்ருவோம் இன்ஷால்லா.
சூப்பர். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி இந்த மாதிரி.
ஆமாம், ஃப்ரீ டெலிவரி தான் இன்ஷால்லா.
நீங்களும் அடுத்த வருஷம் ஒரு ஆடு குர்பானி கொடுக்க நியத்து வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்கீமை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு ஸ்கீமை வந்து எங்கேயுமே நடத்த மாட்டாங்க, நம்ம ஜி நடத்திட்டு இருக்காங்க. மதுரை வாடிப்பட்டில இதை பண்ணிட்டு இருக்காங்க. 8000 ரூபாய்க்கு ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா உயிரோட கறியோட கொடுக்குறாங்க. இதே நம்ம கடையில வாங்கினா ஒரு கிலோ எவ்வளோ வரும்? ஒரு பக்கம் 1000 ரூபாய் வரைக்கும், ஒரு பக்கம் 900 ரூபாய்க்கு, இந்த மாதிரி ரேட்ல போயிட்டு இருக்கு. ஆனா வந்து இவ சொல்ற எடை பார்த்தீங்கன்னா 28-30 கிலோ வரைக்கும் சொல்றாங்க. ஆனா அவங்க எடை போட்டு கொடுக்கும்போது ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகி எடை போட்டு கொடுக்கும்போது உயிரோட பார்த்தீங்கன்னா வந்து 33 வருது, ஒன்று 37 கிலோ வருது. கூடவே செய்யும், கம்மியாகுதுன்னு அடிச்சு சொல்றாங்க. ஏன்னா நீங்க கொடுத்த காசுக்கு எந்த அளவுக்கு நீங்க கொடுக்கல அதுக்கு மேல நம்ம வளர்த்து கொடுப்போம், கம்மியா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து அடிபட்டு வந்திருப்பாங்க. நான் கொடுத்த காசுக்கு வந்து எடை கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நிறையவே நம்ம அடிபட்டிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் உங்கள்ட்ட இருக்காதுன்னு சொல்றாங்க. அடிச்சு சொல்றாங்க. லைவாவே ஒரு 2 குட்டி நம்ம வந்து வெயிட் போட்டு பார்த்துருக்காங்க. அது போக வந்து முரட்டு கொம்போட ஆடு வேணும்னு நினைக்கிறேன் பாத்தீங்கன்னா, அதாவது 40ல இருந்து 50 கிலோவுக்கு ஆடு வேணும்னு நினைச்சாலும் அங்கேயும் இங்கேயும் அந்த மாதிரி ஆடு வந்து அவைலபிள் இருக்குது. அதோட பிரைஸ் எவ்வளவு சொன்னீங்க?
17,000 இந்த வருஷம்.
17,000 ரூபா. அது ஒரே ஸ்கீமா கொடுக்கணும் இந்த மாதிரி தானே.
ஆமாம், இந்த ஆண்டு ஒரே ஸ்கீம் தான். ஆமாம்,
இந்த 17,000 கொடுக்க மாட்டேங்குது, பாதி பாதியா கொடுத்துடலாங்களா?
இல்லை அப்படியே ஒரே அமௌண்ட்டாக கொடுக்கணும்.
கொஞ்சம் ஒரே அமௌண்டா கொடுத்துடணும். சூப்பர். வந்து ஒரு 17,000 ஒரு 50 கிலோக்குள்ள எனக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு 17,000 வாங்கி அந்த 17 ஒரு டைம் கொடுத்துட்டே போதும். அடுத்த வருஷம் அந்த குட்டி வந்து நான் ஒரு 50 கிலோவோ 48 கிலோவோ 47 கிலோவோ அந்த குட்டி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி வந்து கொண்டு இறக்கிடுவாங்க. நீங்க ஒரு ஆடு ஆர்டர் போனாலும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து உங்க வீடு வந்து இறக்கிடுவாங்க. சூப்பரான ஸ்கீமை வந்து நடுத்தர ஃபேமிலி யாரா இருந்தாலும் இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணி நம்ம நினைச்ச அல்லாவுடைய கட்டளை குர்பானியை வந்து கொடுத்துடலாங்க. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த வருஷம் குர்பானி கொடுத்துட்டோம் ஒரு நீயத்துல நம்ம சந்தோஷமாயிரும். மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறது வரைக்கும் பை.